திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அங்க பிங்கி பிங்கி பாங்கி போடுறதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாம இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார். இன்னைக்கு புதுசா ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். திட்டத்துடைய பேரே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க, உங்கள் கனவை சொல்லுங்கள். முதலமைச்சர் அவரே, என் கனவை சொல்றேன். தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு, சுடுகாட்டுல தானே பிணத்தை எரிக்கணும், வழக்கத்தை மாத்தினா எப்படின்னு. அண்ணன் ரகுபதி அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும், எதுக்கு மெரினாக்கு போனீங்க? பெட்டியில போட்ட பெட்டிஷனுக்கு மரியாதை இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல போட்ட காசுக்கு மரியாதை இல்லை. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அமித்ஷா இல்லையாமா, அவர் அவதூறு ஷா, அவதூறா பேசுறாராமா, அதனால அமித்ஷாவுக்கு அவதூறு ஷா என்கின்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள். ஐயா முதலமைச்சர் அவர்களே, ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன், முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு க ஸ்டாலின் என்று சொல்லலாமா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க பாருங்க. திருப்பரங்குன்றத்துல தீர்ப்பு கொடுக்கறாங்க. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, நூத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பூர்ணச்சந்திரன் பாருங்க, இதுக்காக உயிரை விட்டு விட்டு இன்னைக்கு அவருக்கு நாம் மரியாதை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு மனிதர். தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு, சுடுகாட்டுல தானே பிணத்தை எரிக்கணும், வழக்கத்தை மாத்தினா எப்படின்னு. அண்ணன் ரகுபதி அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும், எதுக்கு மெரினாக்கு போனீங்க? ஏங்கண்ணா, உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமானே. இன்னைக்கு நீங்க வழக்கத்தை மாத்துறீங்க, சுடுகாட்டில் எரிக்க வேண்டிய பிணத்தை எதுக்கு வழக்கத்தை மாத்துறீன்னு கேக்குறேன். கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு எனக்கு கருணாநிதி ஐயா மீது மரியாதை இருக்கு. அடிப்படையில கொள்கையில மாற்றம் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கான அந்த மரியாதையை கொடுப்போம். இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும், எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும்னு எது கோர்ட்டுக்கு ஏறுனீங்க? அதே மக்கள் கேட்பாங்கல்ல, இந்து மக்கள் கேட்பாங்க, தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க. இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சரா இருக்கிறார். அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான் தகுதியே. எல்லா ஊழல் வழக்கு மேல ஒரு டிஏ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. சிறைத்துறை அமைச்சர், சிறையில் இருக்க வேண்டியவர் சிறைத்துறை அமைச்சர். இதை விட கொடுமையை பாருங்க ஐயா, தமிழகத்துல இவ்வளவு மோசமாக ஆட்சி மேல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கேட்டா நம்மளே சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அமித்ஷா இல்லையாமா, அவர் அவதூறு ஷா, அவதூறா பேசுறாராமா, அதனால அமித்ஷாவுக்கு அவதூறு ஷா என்கின்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள். ஐயா முதலமைச்சர் அவர்களே, ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன், முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு க ஸ்டாலின் என்று சொல்லலாமா?
சொல்வதற்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் ஆகலாமா? ஆனால் நாவடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, முதலமைச்சருக்கும் நாவடக்கம் வேண்டும். திரும்ப பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன ஒரு நிமிஷம் ஆகுமாங்க ஐயா? அதெல்லாம் உங்களை பார்த்து எப்பவுமே நாங்க பயப்பட்டது கிடையாது, எப்பவும் பயப்பட போறதும் கிடையாது. திரும்ப எங்களுக்கும் அதே பாணியில அதே மொழியில எங்களுக்கும் பதில் சொல்ல தெரியும். அதனால முதலமைச்சராக இருக்கட்டும், அவருடைய மகனாக இருக்கட்டும், மரியாதை கொடுத்த தமிழக அரசியல்ல மரியாதை வாங்கி கொள்ளுங்க. தேர்தல் களம், கையில மைக் இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். நீங்களும் பேசுனீங்கன்னா எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் பார்த்து கொண்டு அவர்களும் சும்மா இருக்க மாட்டார்கள். அதனால் ஒரு தலைவரின் மீது குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க. குற்றச்சாட்டு அரசியல் எல்லாரும் வைக்கிறதானுங்க, வெய்யுங்க, நாங்க பதில் சொல்றோம், எங்களுடைய கடமை. அதற்காக தயவு செய்து ஒரு பணியில பொறுப்பில் இருக்கிறவங்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே அவருடைய பொறுப்புல செய்யும் பொழுது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இதை தங்களுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட இந்த நேரத்தில் கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் வேலையும் நம்முடைய வேலையாக இருக்கிறது. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நேற்று இதே நேரத்துல மும்பையில தாராவி பகுதியில நம்முடைய தமிழ் சொந்தங்களோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது அவங்களுடைய உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க. மேடையில் நான் இருக்கிறேன், என்ன பேசுறது, எப்படி ஹிந்தியில பேசுறது? பக்கத்துல இருக்கவங்ககிட்ட சொன்னேன்னா ஒரு மூணு லைன் ஹிந்தியில எழுதி கொடுத்தீங்கன்னா தமிழ் எழுதி கொடுங்கன்னா அதை போய் அப்படியே படிச்சுட்டு வந்துடுறேன். ஐயா, நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய குழந்தைகள் இன்று உலக குழந்தைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவங்க எல்லாம் அந்த உலகம் ஃபுல்லா போகணும், எல்லா மாநிலத்துக்கு போகணும், எல்லா விஷயத்தையும் பேசணும், எல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் ஏன் நாம மக்களை அடக்கி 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 இப்படித்தான் படிக்கணும், இத்தனை மொழி தான் படிக்கணும், இதுக்கு மேல படிக்காதீங்கன்னு சொல்றது எப்படிங்க? எவ்வளவு பெரிய தவறு பாருங்க. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவினுடைய முதலமைச்சராக சொல்லிக் கொண்டிருக்கின்றார், நான் மத்திய அரசினுடைய இருமொழி கொள்கையை எதிர்க்கிறேங்கிறார் சந்திரபாபு நாயுடு. ஏன் எதிர்க்கிறாருன்னா, முப்பது மொழி படிக்கணும், அதனால ரெண்டு மொழி படிக்கிறீங்க, முப்பது மொழி படிச்சா தான் நல்லா இருக்க முடியும், எல்லாம் முப்பது மொழி படிங்கிறார். அங்கே ஒரு முதலமைச்சர். ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு ஒரு மொழியே உருப்படியா வராது, அதுல கணக்கும் வராது. ஆனால் இவர் என்ன ஆட்சியில் உட்கார்ந்துகிட்டு நீ இந்த மொழியை படி அந்த மொழியை படி என்று முதலமைச்சர் அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்கள் யோசிக்கணும். எனக்கு இளைஞர்களுக்கு என்னன்னா பெரிய சண்டையே நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனா முதல்ல நூறு கோடி யாரு, இருநூறு கோடி யாரு, முந்நூறு கோடி யாரு, அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வரணும். அரசியல் என்பது ஒரு படத்தின் மூலமாக தீர்மானிக்கப்படுவதல்ல. ஒரு படத்துல ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அதுல ரீடேக் எடுத்துக்கலாங்க ஐயா, ரீடேக் எடுத்துக்கலாம். வில்லனுக்கு தான் அடி உழுவும், ஹீரோவுக்கு எப்பவும் அடி உழுகாது. ஆனா நிஜ வாழ்க்கை என்பது அப்படி இல்லை. நிஜ வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறு. ஒரு புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல்ல வந்து மக்களுடைய மனதை எல்லாம் வென்று இந்தியாவுடைய ஒரே ஒரு தலைவர் மக்களுடைய அன்பை சினிமாவிலிருந்து வந்து மக்களுடைய அன்பை ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா ஒரு இதயம், அப்படிப்பட்ட ஒரு இதயம் புரட்சி தலைவருக்கு.
இன்னைக்கு நம்முடைய இளைஞர் அவர்கள், நீங்க அரசியல்ல எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது யோசிச்சு கொடுங்க. நான் எந்த தலைவரையும் தவறா சொல்ல, இது முக்கியமான தேர்தல், இது இது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தேர்தல் இல்ல. இவருக்கு போட்டு பார்க்கலாமா, சரி புதுசா ஒருத்தருக்கு போட்டு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஐயா, அந்த அதுக்கான தேர்தல் இது இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அங்க பிங்கி பிங்கி பாங்கி போடுறதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் ஆட்சியில் யார் வந்து அமர்ந்தால் அவங்களுக்கு ஆட்சி கொடுக்க தெரியணும். ஐயா, ஆட்சி என்பது ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல, முதலமைச்சரோடு முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் அங்க உட்காரணும், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில எம்எல்ஏக்கள் உட்காரணும். இப்ப அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பல முறை எம்எல்ஏவா இருக்கிறாங்க, இதற்கு முன்பு அமைச்சரா இருக்கிறாங்க, இதற்கு முன்பு சட்டப்பேரவை உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா பக்குவப்பட்டவர்கள், அனுபவப்பட்டவர்கள், அவமானப்பட்டு பக்குவப்பட்டவர்கள். கடந்த முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்கும் பொழுது எப்படி எடுக்கணும்னு தெரியும். அதனாலதான் அரசியல் என்பது பக்குவம். அதனாலதான் இளைஞர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் என்பது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தேர்தல் இல்லைங்க. பிங்கி பிங்கி பாங்கி போட்டு ஏதோ நம்பிட்டு புதுசா ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அதனால் இது தமிழகத்தினுடைய அடுத்த கட்டம். நாம மிஸ் பண்ணிட்டோம்னாங்க ஆந்திரா முன்னாடி ஓடிரும், கர்நாடகா ஓடிரும், எல்லா மாநிலமும் முந்தியடித்து முந்தே ஓடி விடுவார்கள். அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை அனுபவம் மிக்கவர்கள், அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்காண்டு ஆள ஆட்சியில செஞ்சிருக்கக்கூடிய தவறையெல்லாம் சரி பண்றக்கே ரெண்டு வருஷம் ஆகுங்க, சரி பண்றக்கே ரெண்டு வருஷம் ஆகும். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாஸ்ட் டைம், ஐயோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கிட்டாங்க, நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்றதுக்குள்ளே எங்களுக்கு வந்து மூச்சு தண்ணி முட்டி போச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு விட்டு வெளியே வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்முடைய மாநிலத்துல கடன் வச்சாங்க? நாலரை கோடி ரூபாய், நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சாங்க. நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய். இது எப்பங்க? சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பதுல இருந்து கணக்கு போட்டே வாங்க. ஆட்சியிலிருந்து வரும் பொழுது அன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கடன் இன்னைக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல தமிழகத்தை விட யூபியினுடைய கடன் அதிகமா இருந்துச்சு. நாலரை லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு இதற்கு முன்பு இருக்கிற ஆட்சி வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா நாலரை ஆண்டுகள்ல அதை விட அதிகமாக கடன் வாங்கி சுதந்திரத்திற்கு பிறகு மொத்தமாக நாலரை லட்சம் கோடி கடனை நாலரை ஆண்டுல அதுக்கு மேல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு எதுக்காக அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்குனீங்கன்னே சொல்லாம இன்னுமே ஒரு ஆட்சியின் மீது பழியை போட்டு போட்டு எத்தனை நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்க முடியும்? அதனால் திமுகவை பொறுத்தவரை நாங்கள் கேட்பது, தமிழகத்தை எதற்கு கடங்கார மாநிலமாக மாற்றி வைத்தீர்கள்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடியும் பொழுது சர்வீசபிள் லெவல்ல டெப்ட் இருந்துச்சு. ஒரு கடன் வாங்கி இருந்தீங்கன்னா அதை சர்வீஸ் பண்ண முடியும், அதற்கு வட்டி கட்ட முடியும். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எதற்கு நிக்கிறோம்னே தெரியாது. இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சிருக்கிறார். இன்னைக்கு காலையிலிருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, பயிர்க்கடன் வாங்கியவர்கள் பணத்தை கட்டிட்டு புதுசா பயிர்க்கடன் வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு நேத்திலிருந்து பணம் இல்லை. எங்கேயா பணம் இல்லை? நாங்க தான் பயிர்க்கடன் கட்டிட்டோமே, பயிர்க்கடன் புதுப்பிக்கத்தானே கேட்ட பணம் எங்க இல்லைன்னா, அண்ணே உங்க பணத்தை எடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சுன்னு.
இது எப்படி இருக்குன்னா, கழுதையை கொண்டு வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு இதான் வந்து யானைன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்க பணத்துல நீங்க கொடுக்கணும். அதற்கான நிதி நிதி சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும். இன்னைக்கு விவசாய பெருமக்கள் பயிர்க்கடனை கட்டிவிட்டு புதிதாக கடன் கொடுப்பார்கள் என்று காத்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு கொடுத்த கடனை திரும்ப உங்களால கொடுக்க முடியாம மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சிருக்கீங்க. எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பூஜ்ஜியம் ஒரு ரூபா கொடுக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எதுவும் கொடுக்கல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூவாயிரம் ரூபாய், மொத்தமாக அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறீங்க. ஆனா ஒருத்தருடைய தலையின் மீது எவ்வளவு கடன் ஏற்றிருக்கிறீங்க? புதுக்கோட்டையில பேசியது பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டை இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம். ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ரேஷன் அட்டையின் மீது நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் கடன். நான்கரை ஆண்டுகள்ல ஒரு ரேஷன் அட்டையின் மீது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏத்தி விட்டு வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை கையில கொடுத்துட்டு, இது வடிவேலு சொன்ன மாதிரி ஜோப்புல கை விட்டு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற மாதிரில கதையால அங்க இருக்குது இருக்கு. இதை வைத்து விட்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற வர்றேன், நான் பேசுறேன்னு வேற சொல்றேன். அதனால அருமை சொந்தங்களே, பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக புதுடெல்லியில் இருந்த பொழுது பல அற்புதமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த பல பேச்சுக்களை பார்லிமெண்ட்ல பேசினாங்க. இன்னைக்கும் பாராளுமன்றத்திற்கு யாராவது செல்ல வேண்டும் என்றால் அண்ணா அவர்களுடைய பேச்சு என்பது இலக்கணம். அப்ப அண்ணா கிட்ட கேட்டாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்களே, நாங்க மக்கள் தொகை இப்படி இருக்கிறோம், மக்கள் தொகை அப்படி இருக்கிறோம்னு சொல்லும் பொழுது அதுக்கு அண்ணா அவங்க சொன்னாங்க, ஒரு பொருள் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக அந்த பொருளுக்கு மரியாதை இருப்பது என்கின்ற பொருள் கிடையாது. இந்தியாவிலே காக்கா அதிகமாக இருக்கிறது. ஆனா காக்கா இந்தியாவுடைய தேசிய பறவையாக நாம் வைக்கவில்லை, மயில தேசிய பறவையா வச்சிருக்கோம். அதுக்காக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எங்க கூட்டணியில் இத்தனை பேர் இருக்கிறாங்க, எங்க கூட்டணியில் இத்தனை பேர் இருக்கிறாங்க நம்பர் எண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வச்சு யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஒரு கால் வந்து விஜய்கிட்ட போலாமா, ஒரு கால் இங்க வைக்கலாமா, எப்படா பிச்சுக்கிட்டு போலாம்னு அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவர் அருமையான ஒரு ஆள். கை இங்க கொடுக்குறாரு, கண்ணு இங்க பாக்குறாரு, எப்ப அவரு வெளியே போவாருன்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு ஒட்டி கொண்டிருக்கிறது. அதுல எண்ணிக்கை நாலு, எண்ணிக்கை ஐந்து என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பக்கம் கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே மயிலை போன்றவர்கள், இந்தியாவுடைய தேசிய பறவையை போன்றவர்கள். ஒரு அழகு இருக்கிறது, ஒரு செருக்கு இருக்கிறது, காக்காயும் நல்ல பறவை தானுங்க. அண்ணா அவர்கள் சொன்னதுக்காக அந்த கான்டெக்ட் நான் சொல்றேன். அதனால எண்ணிக்கை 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 என்று சொல்வதை விட இந்த பக்கம் எண்ணம் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. இந்த கூட்டணி இன்னும் பலப்படும், இன்னும் விரிவடையும், இன்னும் விஸ்தாரமாகும். ஆனால் நிச்சயமாக ஒருமித்த கருத்தில் நாம் இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒருமித்த கருத்தில் நாம் இருக்கணும். ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கணும்.
திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேற்று முன்தினம் அவர் தர்ணால் உட்கார்ந்திருக்கார். சேர் போட்டு பக்கத்துல ஒரு ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, பக்கத்துல ஒரு அம்மா பிளாஸ்க்ல தண்ணி வச்சிருக்கிறாங்க, ஜம்முன்னு சேர்ல அவர் உட்கார்ந்திருக்கார். எதுக்கு ஐயா நீங்களாம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னா, எங்க மேயர் எடுத்து நான் ஆர்ப்பாட்டம் பண்றேன். இந்த அநியாயத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இந்த டிராமாவை நிறைவேற்றக்கூடிய ஒரே ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. கேரளாவுக்கு போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா மக்களுடைய குறைய ஆட்சியா நாங்க செய்ய முடியலன்னா கட்சியா நாங்க செய்யறோம். இன்னைக்கு திருப்பூரிலும் அதே போன்ற அவல நிலைமையை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரே வீதிக்கு வந்து சேர் போட்டு உட்கார்ந்து என்னோட பகுதியில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்ற வேண்டும் என்கின்ற டிராமாவை பண்ணிட்டு இருக்கார். அப்படிதான் இன்னைக்கு திருப்பூர் நகரம் இருக்கு. திருப்பூர் நகரத்தினுடைய மேயர் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஊர்ல போய் குப்பையை போடுறாரு. ஊர் மக்கள்லாம் போய் மன்னிப்பு கேட்கறாங்க, ஐயா எங்க ஊரு குப்பையை கொண்டு வராதீங்க. அதுக்கு ஒரு என்ன சொல்றாரு தெரியுங்களா? நீங்க எல்லாம் மரியாதையா வீட்டுக்கு வாங்க, என்னைய பத்தி பொது இடத்துல தப்பா பேசினதுக்காக மன்னிப்பு கேளுங்க. அந்த ஊர் மக்கள் யாரெல்லாம் அந்த ஆர்ப்பாட்ட மேடையில மேயரை கண்டித்து பேசினார்களோ எல்லோரையும் தனித்தனியாக மன்னிப்பு கேட்க வைத்து அவங்க மன்னிப்பு கேட்டதையெல்லாம் வீடியோ பண்ணி அதை DMK ஐடி விங்ல போட்டுட்டு அடுத்த நாள் காலையில அந்த ஊர்ல மறுபடியும் வந்து ஒருவர் குப்பையை கொட்ட முடியும் என்றால் அந்த திருப்பூரினுடைய கேடுகட்ட மேயர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மட்டும்தான் முடியும். அதாவது மக்கள் ஒரு ஆர்ப்பாட்ட மேடையில பேசினாங்க ஒரே காரணத்துக்காக அவமானப்படுத்தி அவர்களை பொதுவெளியில மன்னிப்பு கேட்க வைத்து மறுத்த மறுநாள் காலையில போய் குப்பையை கொட்டுறார். அதை எதிர்த்து டிசம்பர் பதினாறாம் தேதி அந்த இடுவாய் கிராமம் பகுதியில நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறாங்க. பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் கழித்து இன்னைக்கு பெயில் கிடைச்சிருக்கிறது. செக்யூர் செக்யூர் கையெழுத்து போட்டு நாளைக்கு அவங்க வெளியே வருவாங்க. இதையெல்லாம் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாரதிய ஜனதா கட்சி நூற்றுக்கணக்கான நபர்களை கைது செய்து உள்ள வச்சாங்க. இதையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்தியாவுல தூய்மையான நகரங்கள் பட்டியல் போடுறாங்க. தூய்மையான நகரங்கள் பட்டியல் பத்து லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரங்கள் இந்தியாவுல நாற்பதுங்க. நாற்பதாவது இடத்துல கட்ட கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுனா மதுரை. கடைசி நகரம் தூய்மையில இந்தியாவுல பத்து லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரம். அந்த நாற்பதாவது நகரத்திலிருந்து ஒரு நகரம் தாண்டி முப்பத்தி ஒன்பது லூதியானா, முப்பத்தி எட்டு கடைசியிலிருந்து இரண்டாவது இடத்துல ஒரு நகரம் இருக்குன்னா அது சென்னை. யோசிச்சு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இன்னைக்கு குப்பை நகரமாக ஒரு ஒரு நகரமாக தமிழகத்திலே மாறிக்கொண்டிருக்கிறது. கட்ட கடைசி இடத்துல மதுரை, அதிலிருந்து இரண்டு இடம் தள்ளி சென்னை. அந்த நாற்பது நகரத்துல இருபத்தி ஒன்பதாவது நகரமாக கீழிருந்து பதினோரு இடத்துல கோயம்புத்தூர். மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம், மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் தொண்ணூத்தி அஞ்சு நகரத்தை பட்டியல் போடுறாங்க. எது குப்பை நகரம்? தொண்ணூத்தி நாலாவது இடத்துல ஈரோடு, எழுபத்தி ஏழாவது இடத்துல திருப்பூர். இதை விட வெட்கக்கேடு எங்கேயுமே இருக்க முடியாதுங்க. இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வட இந்தியாவினுடைய சில மாநிலத்தை பார்த்து நீங்க எல்லாம் பான்பராக வாயன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் நம்மளை விட சுத்தத்துல மேல இருக்கிறாங்க. இதை விட கேடுகட்டத்தனம் இருக்க முடியுமா?
இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் எங்க ஜார்க்கண்ட, ராஞ்சிய, எந்த வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை, உழைப்பாளிகளை பார்த்து பான்பராக் வாயெல்லாம் திட்டுறாங்கல்ல, அவங்க எல்லாம் சுத்தத்துல நம்மை விட முன்னாடி இருக்கிறாங்க. இண்டோர் நகரம் கடந்த ஏழு ஆண்டுகளாக, மத்திய பிரதேசனுடைய தலைநகரம் இண்டோர் கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்தியாவுடைய தூய்மை நகரமாக இருக்கிறது. மைசூர் இரண்டாவது நகரமாக தூய்மை நகரமாக இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கணும். கேடுகட்ட ஆட்சியாளர்கள் சென்னையில, அதை விட்ட கேடுகட்ட ஆட்சியாளர்கள் திருப்பூர் மாநகராட்சியில, இருவரும் சேரும் பொழுது சாமானிய மனிதனுடைய உழைப்புக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றதை விடங்க, உங்க உழைப்புக்கு ஒரு மரியாதையே இல்லை. நீங்க கட்டக்கூடிய வரிக்கு ஒரு மரியாதை இல்லை. தண்ணி வரி, கரண்ட் வரி, சொத்து வரி, எந்த வரி கட்டினாலும் கூட இவர்கள் செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாதனால என்னை குப்பை நகரமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நகரமாக தொடர்ந்து மாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் இந்த இடத்துல நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணுங்க. நம்ம ஓட்டு எதுக்கு போடுறோங்க ஐயா? ஓட்டு போட்டு வரக்கூடிய ஆட்சி என்பது மூன்று அடிப்படை விஷயங்களை ஒரு மனிதனுக்கு செய்யணும். முதல் விஷயம் என்பது உயிருக்கு உத்தரவாதம். ஒரு அரசனுடைய கடமை உயிருக்கு உத்தரவாதம். காவல்துறைக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். நம்ம மேல யாராச்சும் கை வச்சா கூட அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை காப்பாற்றணும், முதல் வேலை. இரண்டாவது, நம்முடைய சொத்தை பாதுகாப்பது, நாம் சம்பாதித்த சொத்தை பாதுகாக்கணும். மூன்றாவது, நாம் வசிக்கக்கூடிய பகுதியில வசிக்கும் அளவுக்கு ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு அரசு செய்ய வேண்டியது மூன்று வேலை மட்டும்தான். இதை தாண்டி தான் மற்ற வேலை. ஆனா இந்த முதல் மூன்று வேலையுமே மிக கேவலமாக, மிக மோசமாக செய்து, பூஜ்ஜிய மார்க்னு சொன்னா கூட கேவலங்க, நெகட்டிவ் மார்க் போட்டா கூட கேவலம். அவ்வளவு மோசமான நான்காண்டு காலம் ஆட்சி நடத்தி விட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மேடைக்கு மேடைக்கு ஏறி பேசுறாரு. நம்ம முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்குமே எப்பொழுதுமே பிரச்சனை அவருக்கு, எப்பவுமே பிரச்சனை. எப்ப கேட்டாலும் மாத்தி மாத்தி சொல்லுவார். இன்னைக்கு புதுசா என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா, எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்குன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறார். போன செப்டம்பர் மாசம், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதி முடிச்சிட்டேன். போன மாசம் தொண்ணூத்தி நாலு சதவீதம் முடிச்சிட்டேன். போன வாரம் தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன். இன்னைக்கு காலையில எண்பது சதவீதம் முடிச்சிட்டேன். ஐயா, எங்கேயாச்சும் இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? ஒரு வாக்குறுதியை முடிச்சா எண்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போறதை பார்த்திருக்கோம். தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எண்பது வரைக்கும் பார்த்திருக்கிறீங்களா? அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாத ஒரு மனுஷன், அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாது. போகும்போது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க, பின்னாடி படிங்கங்கயாங்க, படிச்சுட்டு வந்துடுறாரு. அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம், எத்தனை வாக்குறுதி கொடுத்தோம்? ஐநூத்தி அஞ்சு கொடுத்தோம். மாவட்டம் வாரியாக ஆயிரத்தி அறுநூறு கொடுத்திருக்கிறோம். மாநிலத்துக்கு ஐநூத்தி ஐந்து, மாவட்டத்திற்கு ஆயிரத்தி அறுநூறு. கடைசியா திருப்பூருக்கு நான் படிக்கிறேன் பாருங்க ஐயா. எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாம இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார். இன்னைக்கு புதுசா ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். திட்டத்துடைய பேரே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க, உங்கள் கனவை சொல்லுங்கள். முதலமைச்சர் அவரே, என் கனவை சொல்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என் கனவு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு.
தமிழன் என்கின்ற பெருமையான அடையாளத்தோடு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு. இந்த மூன்று கனவும் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய கனவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இருக்கக்கூடாது. இதான் எங்க கனவு, எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு திட்டம் போட்டு உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று வீதி வாய் இப்ப எங்க எத்தனை பேப்பர்ல கேட்டாலும் இதானே சொல்ல போறாங்க. புதுசா என்ன சொல்ல போறாங்க? உங்கள் கனவை சொல்லுங்கன்னா புதுசா என்ன சொல்ல போறாங்க? நீங்க ஆட்சியில் இருக்க வேண்டாங்க ஐயா, அதாங்க எங்க கனவுன்னு தான் தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்ல போறாங்க. ஏன்னா இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஒரு பெட்டியை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினார். எதுக்குங்க ஐயா பெட்டினா, உங்க குறை தீர்ப்பு பேப்பர்லாம் இருந்தா உள்ள போட்டு வைங்க, இந்த பெட்டிக்குள்ள நான் பாக்குறேன், அந்த பெட்டி என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியாதுங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல காசு போட்டா எப்படியோ அப்படிதான் அந்த பெட்டியில போட்ட பெட்டிஷனும். பெட்டியில போட்ட பெட்டிஷனுக்கு மரியாதை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல போட்ட காசுக்கு மரியாதை இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க பாருங்க. திருப்பரங்குன்றத்துல தீர்ப்பு கொடுக்கறாங்க. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, நூத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பூர்ணச்சந்திரன் பாருங்க, இதுக்காக உயிரை விட்டு விட்டு இன்னைக்கு அவருக்கு நாம் மரியாதை செலுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு மனிதர். தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு, சுடுகாட்டுல தானே பிணத்தை எரிக்கணும், வழக்கத்தை மாத்தினா எப்படின்னு. அண்ணன் ரகுபதி அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும், எதுக்கு மெரினாக்கு போனீங்க? ஏங்கண்ணா உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமானே? இன்னைக்கு நீங்க வழக்கத்தை மாத்துறீங்க, சுடுகாட்டுல எரிக்க வேண்டிய பிணத்தை எதுக்கு வழக்கத்தை மாத்துறீன்னு கேக்குறேன். கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு எனக்கு கருணாநிதி ஐயா மீது மரியாதை இருக்கு. அடிப்படையில கொள்கையில மாற்றம் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கான அந்த மரியாதையை கொடுப்போம். இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும். எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும்னு எது கோர்ட்டுக்கு ஏறுனீங்க? அதே மக்கள் கேட்பாங்கல்ல, இந்து மக்கள் கேட்பாங்க, தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க. இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சரா இருக்கிறார். அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான்.
நண்பர்களே, நமது சேனலை பார்ப்பவர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. அப்படியே இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அனைவருக்கும் சென்று சேர உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.
இந்திய தேசத்தை காக்கின்ற வீரன் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டில காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.